இதை பாருங்கள், ஒரு நண்டு பாதுகாப்பாக நிறைய நண்டுகள். இதெல்லாம் வலைகளெல்லாம் நண்டு வலை தான் நம்ம வயலில் இருக்குது. எவ்வளோ சின்ன நண்டு இது. கால்சியத்தை உருவாக்குதுங்க. நண்டு ஓடுகள் என்பது கால்சியம். இது கால்சியத்தை உருவாக்குது. இதோட எடை ஒரு பத்து கிராம் இருபது கிராம் இருக்கும். வளர்ச்சி அடைக்கும். ஆயிரக்கணக்கான நண்டுகளை முட்டையிட்டு மீண்டும் மீண்டும் உருவாக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதை பாருங்கள், இங்கே பார்க்குற இடமெல்லாம் நண்டு வலை தான். இதோ கூட ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த வலைக்குள்ளே பாருங்கள் தெரியும். அதை உள்ளே ஓடிச்சு பாருங்கள். சரிங்களா? இதை பாருங்கள், இது உள்ளே ஒன்று இருக்குது. அங்கே பாருங்கள். சரியா? அது நீட்டிக்கிட்டு இருக்கிறது அதோட கால்கள். அது உள்ளே இருக்குது பாருங்கள். சரியா? அந்த கால்களை பாருங்கள், பிடிக்கிறதுக்கு தயாராக வச்சுருக்கு பாருங்கள் அந்த கால்களை. அதை பாருங்கள். நிறைய நண்டுகள் இருக்குது வயல் முழுவதும். ஒன்றும் இல்லை, இது மேலே ஒரு அறுவடை இயந்திரம் வந்துன்னா என்ன ஆகும்னு பாருங்களேன். அறுவடை இயந்திரத்தோட எடை எவ்வளவு? இந்த ஈரமான பூமியில் இந்த பக்கத்தில் அறுத்திருக்க அறுவடை இயந்திரம் அதோட எடையில எல்லாம் அந்த கூழ் கூழாகி சின்ன பின்னமாயிட்டு பாருங்க. உயிருங்கிறது என்ன? பொருள் என்பது என்ன? உயிருக்கும் பொருளுக்கும் என்ன வித்தியாசம்? இப்படி தெரியாமலே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்க. உயிர் சத்துனா என்னன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு நண்டை பாருங்க. இதுதாங்க உயிர் சத்து குறையாமலே எடுக்கிற உணவு. உடலினுடைய ஆரோக்கியம் குறையாமலும் எடுக்கிற முறை இதுதான். ஆண்டு முழுவதும் எப்பெல்லாம் மழை பொழியுதோ அப்பெல்லாம் அந்த நீரை சேமித்து வச்சு அந்த நீரை பூமியோட வெப்பத்தோடையும் சூரியனோட வெப்பத்தோடையும் ஆவியாக்கி மேகக்கூட்டங்களாக்கி காடுகள் நாடு எங்கு பார்த்தாலும் மழையை பொழிய செய்து உயிர் சத்தும் ஆரோக்கியமும் குறையாம சூழலையே பாதுகாத்தான் உழவன். அப்போல்லாம் கிணறு கிடையாது. முதல் முதல் வானத்திலிருந்து வருகின்ற நீரை மட்டுமே சார்ந்து வேளாண்மை நடந்தது. அப்போ தான் அந்த வரப்புகள் என்ற ஒன்றை உருவாக்குகிறான் ஆறு அறிவு படைத்த மனிதன். தான் இருக்கும் இடத்திலேயே வானத்தில் வானத்திலிருந்து வருகின்ற தூய மழை நீரை நிறுத்து நிறுத்தி அதிலே தானியங்களை உருவாக்குறான். இயற்கையில் இருக்கிறது மாதிரியே மரம் செடிகள் போலவே தானியங்களும் உருவாயிற்று. மழையை உருவாக்கினான். எல்லா இடத்துலையும் ஆரோக்கியமும் சூழலும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்ற சூழலையும் உருவாக்கினான். இப்படி தான் ஆராய்ச்சி பண்ண திருவள்ளுவர் எழுதினான்.
என்ன எழுதுனான்? விழைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை இல்லை உழவினார் கை மடங்கின். உழவினார் கை மடங்கின் இல்லை விழைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. அதாவது ஆசையை விட்டுட்டேன்னு சொல்கிற துறவிக்கு கூட அந்த உடலை பாதுகாக்கின்ற சூழலை, காடுகளுக்கு போய் காடுகளில் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு நான் மண் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையை துறந்த துறவிக்கு கூட விழைவதும் விட்டேன், ஆசையை விட்டு விட்டேன் என்கிற ஞானிக்கு கூட வாழுகின்ற சூழல், அவன் உடலை பாதுகாக்கின்ற சூழலை உருவாக்குகின்றவன் உழவன் அப்படின்னு எழுதணும். அவன் உழவனுக்கு துறவிக்கு எதுவுமே தேவையில்லை. மண்ணாசையும் கிடையாது, பொன்னாசையும் கிடையாது, பெண்ணாசையும் கிடையாது. கிடைக்கிறதே உண்டுட்டு வாழுறவன். சூழல் எரிமலை மாதிரி இருந்தால் எப்படி வாழ முடியும்? தண்ணியில் மூழ்குச்சுன்னா அவன் எப்படி வாழ முடியும்? சூழலை உருவாக்குகின்ற மாபெரும் அறிவியல் அறிஞனாக உழவன் இருந்தான். சரியா? அதை எழுதினான் திருவள்ளுவன். ஆசையை விட்டுவிட்ட துறவி வாழுகின்ற சூழலையும் அவன் எங்கே எது கிடைத்தாலும் உண்டாலும் அதிலே அவனுடைய ஆரோக்கியம் நிலவுவது போல மழை நீரை உருவாக்கி உலகத்தில் உள்ள எல்லா பயிர்களிலும் ஆரோக்கியத்தை உண்டாக்கி அதில் உண்ணுகின்ற உடல்களையெல்லாம் காப்பாற்றுகின்ற அந்த மருத்துவ பண்பு நிறைந்த உயிர்த்துவத்தை உருவாக்கினான் உழவன். அப்படி தான் எழுதுகிறான் திருவள்ளுவன். ஆசையை விட்டுவிட்ட துறவி கூட வாழுவதற்கு சூழலையும் அவனுக்கு கிடைத்த காடுகளிலும் மலைகளிலும் எங்கு எது கிடைத்தாலும் அதை உண்ணும் பொழுது அவனுக்கு வேண்டிய ஆரோக்கியத்தையும் உருவாக்குகின்ற மாபெரும் அறிவியல் அறிஞனாக உழவன் இருந்தான் அப்படின்னு எழுதினான். பின்ன எதுக்கு எழுதினான் திருவள்ளுவன்? இந்த மாதிரி உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்காக எழுதினானா, நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் சிலை வைக்கிறதுக்காக எழுதினானா? யோசியுங்கள் நண்பர்களே. நன்றி. திருக்குறளிலிருந்து நாம் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவனை வணங்குவது பெருமை அல்ல, அவன் சொல்லிய உண்மையை புரிந்து கொள்வதே நமக்கு வாழ்க்கைக்கும் பூமியை காப்பதற்கும் பயன்படும். நன்றி.